தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
பாதுகாப்பு கேமராக்களை நாட்டிற்குள் இறக்குமதி செய்ய 4 நிபந்தனைகள் ZATCA அறிவிப்பு. சவுதி அரேபியாவின் ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் ZATCA தனிநபர்கள் பாதுகாப்பு கேமராக்களை நாட்டிற்குள் இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும். ஆனால் அதற்கு 4 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ZATCA வெளியிட்ட அறிவிப்பின்படி முதலில் இந்த பாதுகாப்பு கேமராக்கள் முழுக்க முழுக்க தனிப்பட்ட பயன்பாட்டிற்காகவே இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இறக்குமதி செய்யப்படும் கேமராக்கள் தனிநபர்களின் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவதாக, இந்த இறக்குமதி வர்த்தக அளவில் இருக்கக்கூடாது. அதாவது விற்பனை நோக்கில் கேமராக்களை கொண்டு வர அனுமதி இல்லை. நான்காவதாக, இந்த பாதுகாப்பு கேமராக்கள் உளவு பார்க்கும் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் ZATCA தெளிவுபடுத்தியுள்ளது. தனிப்பட்ட வீட்டு பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு கேமராக்களை எந்த சூழ்நிலைகளில் இறக்குமதி செய்யலாம் என்றும் ZATCA அறிவுறுத்துகிறது.